ஆ சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா. இனிமே அந்த பெயிண்ட் அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இல்லாத தெளிவான வண்டி. எப்படியா ஒரிஜினல் வண்டி. இனிமேல் நான் இந்த வாரத்தில் இந்த போன வாரத்தை வந்து குத்துங்கிறேன். ஒரு பெயிண்டிங்கை டச்சப் பண்ண எந்த ஒரு வேலை இல்லாமல் ஒரிஜினல் பாடி வண்டி. ஒன்றும் இல்லை சார். இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலுக்கு போயிட்டு சுற்றிட்டு வரேன். சுற்றிட்டு வந்து வெளியே நின்று பார்த்தாக்கா ஒருத்தர் வந்து வெளியே நின்னார். அவர் வந்து பார்த்துட்டு, சரவணா நீ யூடியூப்பில் வரையான்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னேன். என்னை சார்லாம் கூப்பிடாத அப்படின்னாரு. என்னன்னு கேட்டாக்கா, நான் சாதாரண பொட்டி கடை வச்சுக்கிறேன்னு. ஒரு பொட்டி கடைக்கார வண்டினா அது எப்படியா? பொட்டி கடைக்கார வண்டி. பொட்டினா பொட்டு இல்லைன்னா பொட்டி, அதாவது சாக்லேட்டு மிட்டாயெல்லாம் வச்சுருந்தாரு. அவர் சொன்னார் பாரு, என்ன செம்மையாக சொல்லி அனுப்பிச்சாண்ணா. இதுனா பொட்டி கடை வச்சு ரெண்டு கல்யாணம் பார்த்த வண்டியாம். ராசியா ரெண்டு கல்யாணம் பார்த்து இன்னைக்கு கோட்டீஸ்வரன் தான் அந்த வண்டி வச்சிருந்து. அவங்க அப்பாவுக்கு வந்து மூணு பிள்ளைங்களா, மூணு பிள்ளைக்கு சொத்துக்கு வீடு குத்துக்கிறாரு, ஒருத்தருக்கு நிலம் குத்துறாரு. அவர் குத்த ஒரே சொத்துனா அந்த வண்டி தானா. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. உன் வீடியோ பார்த்தேன், என் வீட்டாண்ட வா, வந்து அந்த வண்டி எடுத்துன்னு போ, வந்து வந்து உனக்கு என்ன படத்தை பாருன்னாரு. நான் வாங்க சொல்ல ரேட்லாம் கதை, இன்னைக்கு என்ன மார்க்கெட்டு போவோம் அப்படின்னாரு. எவ்வளோ நான் போனேன், மூணாயிரம் கேட்டார். பதினொன்று மாடலு ஒரே ஓனரு. அண்ணா அவ்வளோ போகாதண்ணா, மூணாயிரம்லாம் போகாதண்ணா அப்படின்னாரு. எவ்வளோ போக சார்ண்ணா, மூணு உடச்சி தான் உள்ள கேட்பாங்கண்ணான்னாங்க. எவ்வளோண்ணா பண்ணலாண்ணா, ரெண்டே முக்கா போவோமான்னு கேட்டார். ஆனால் நிச்சயம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுண்ணா அப்படின்னேன். சரி எவ்வளோண்ணா, மூணு ரூபாய் கிடையாது, ரெண்டு தொண்ணூறு கிடையாது, ரெண்டு லட்சத்தி எண்பது கிடையாது, ரெண்டு எழுபது கிடையாது, ரெண்டு அறுபத்தஞ்சு கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி தான் தர்றேங்க. பெட்ரோல் பாருங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பதினொன்று மாடல் யாருமே தர முடியாது ரேட்டுக்கு. ஒரு ஓனரு, செம்மையாச வண்டி சார். ரெண்டு கல்யாணம் பார்த்த வண்டி சார். ஜம்முன்னு போங்க. ஏன் சொல்லிட்டாங்களா, இன்னைக்கு எங்கள் அப்பா கொடுத்த சொத்துன்னு சொன்னார், பெருமையாக சொன்னார் சார். சரணா போ சரணா, என்ன சரணா சொத்து, எங்கள் அப்பா கொடுத்த சொத்து எது தெரியுமா? ரெண்டு கை, ரெண்டு காலு, ரெண்டு கண்ணு, இதான் பெரிய சொத்து. போதும், அதை வச்சு கோட்டீஸ்வரன் சரணா. அன்னைக்கு இருபது லட்ச ரூபா குத்தியா பெஞ்சு கூட வாங்க சக்தி பாருங்க சார். ஒரு பொட்டி கடை வச்சு இந்த அளவு சம்பாதிச்சு வச்சு பெரிய விஷயம் நான் உண்மையிலே. ஏன் சொல்லிட்டேங்களா, நம்மளால முடியாது, வராது, போவாதுன்னு சொல்றதுக்கு இது ஒரு உதாரணம்ண்ணா. சும்மா உக்காந்துக்கிறவங்களாம் வந்து சொல்கிறேன் பாருங்க. சம்பாதிச்சு ரெண்டு பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. செம்மையா நல்லா இருக்கிறாரு, வசதியாக இருக்கிறாண்ணா. நான் நினச்சா பிஎம்டபிள்யூ காரே வாங்குவேன் நான் அப்படின்னாரு.
என்னத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடணும், யாராச்சும் அனுபவிட்டு நல்லா இருக்கட்டும், என்ன மாரி நல்லா இருக்கட்டும்ன்றாரு. எப்படியா என்ன மாரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒரே ஓனரு, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது, விட்டுறாதீங்க. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வேற யாருமே தர முடியாத ரேட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தரேன். தயவுசெய்து சொல்கிறேன், குறைச்சி கட்டுறாதீங்க. ஏன்னா நானே குறைச்சி குறைச்சி வந்துடுறேன். இன்னும் வந்து பெயிண்ட் ஆகாத வண்டி, செம்மையாக வண்டியை உள்ள இன்ட்லி காட்டுறேன், வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, ரிட்ஸு போட்ட பார்த்தீங்களா, இங்கே நின்று போட்டிருந்தா ரிட்ஸு விற்றுட்டேன், ஷிஃப்ட்டு போட்டேன் அது விற்றுட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட் ஐ டென் அதுவும் விற்றுட்டேன். சார் போன தான் பதினேழு வண்டி கொடுத்தேன் சார். என்ன ஒருத்தர் கேட்டார், எப்படி சார் நான் சாத்திய பதினேழுனா எப்படி விற்கிறேன்ல சார், எப்படி கொடுக்குறேன் தான் சார் நம்மளுக்கு குறிக்கோள். அதெல்லாம் விட்டுறாதீங்க. உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்க சார். வண்டி செம்மையாக வண்டி விட்டுறாதீங்க. இதை பாருங்க, தெல்ல தெளிவாக அருமையாக பாருங்க. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. வண்டி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வேண்டாம், ஏசி கீசிலாம் பக்காவாக இருக்கும், விட்டுறாதீங்க. பெட்ரோல் வண்டி இதை பாருங்க, வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் தான் வண்டி ஓடிக்குது. இந்த பாருங்க, நல்லா இருக்கு சார் வண்டி. சும்மா கச்சா மச்சான்னு நாலு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடு, நான் பெயிண்ட் அடிச்சா அப்புறமா நான் ஆயில் தூக்குது, அதெல்லாம் அதெல்லாம் வேணாம் சார். விலை கம்மியாக கொடுத்தா ஜனங்க வாரி போவோம் சார். எப்படி பார் சார், உண்மையிலேயே கல்யாணம் பொண்ணு மாரி சார், அருமையாக சார் வண்டி, சரியான வண்டி. இந்த பாருங்க, இன்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தெளிவான வண்டி சார். இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி, விட்டுறாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம், பதினொன்று model, new type, old type எடுத்து நியூ டிசைனு. இதை பாருங்க, இன்ஜினு சீல்டு இன்ஜினு. அதே மாதிரி சேஸ் நம்பரு, புது பேட்ரி பாருங்க. இந்த பாருங்க, சேஸ் நம்பர்லாம் ஒரு பக்காவே பாருங்க. இந்த பாருங்க, இந்த கவுல் பேனெலாம் பாருங்க, ஒரிஜினல் பாருங்க. தயவுசெய்து வீடு ஃபோனு பார்த்துட்டு உடனே வந்துருங்க, வீடியோ கூட பார்க்காதீங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது சார். இன்ஜின் ஆடிங்குது தெரியவே இல்லை. வெறும் ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு ரெண்டு கல்யாணத்தை பார்த்துட்டு சூப்பராக பாருங்க, விட்டுறாதீங்க. இந்த பாருங்க, ஹெட்லைட் டூமு எல்லாமே தரமான வண்டி, விட்டுறாதீங்க. இந்த பாருங்க, காட்டுறேன் பாருங்க. பாருங்க, அருமையான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு, ஒரே ஓனர், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்ல தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. ஏன்னா அவங்க வந்து மூணு ரூபா சொல்லி ரெண்டே முக்கால் விற்று கொடு சொன்னாங்க. சரி, ஏதோ நம்ம போகணும்னு விற்று கொடு, அதாவது ரேட் எக்ஸ்ட்ரா போட்டாலும் யாரும் வர போகிறதில்ல. கரெக்டான ரேட் சொன்னால் கிட்ட வந்தால் பரவாயில்ல விற்றுலான்ட்டு. இந்த லோன் வாங்கினா ரெண்டு லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. ரெண்டுலேருந்து ரெண்டே கால் இருக்குது, சால்ட்டாக வாங்கலாம், விட்டுறாதீங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அதான் சீசன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களும் விற்கும். மா, பலா, வாழை. இன்னி இந்த இது வந்து முக்கனி இருக்கிற நேரம் தயவுசெய்து சாப்பிடுங்க. தயவுசெய்து வந்து பலா பழத்தை தயவுசெய்து எல்லாருமே சாப்பிட கற்றுங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அது சீசன் டைம் வர்றது பலாப்பழம். கேன்சருக்கு வந்து உயர்தமான ஒரு மருந்து அது. தயவுசெய்து எல்லாம் பலாப்பழம் சாப்பிடுங்க.
ஒரு வீடியோ சொன்னேன், மாங்காய் பழம் சாப்பிடாத கல் புத்து சொன்னேன். நான் என்ன சொல்கிறேன், மாங்காய் பழம் கல் வைக்காத கல் வைக்காத பழத்தை சாப்பிடுன்னு சொன்னேன். அதனால் கல் வச்சு பழத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். மாம்பழம் சாப்பிடுங்க, பலாப்பழத்தை சாப்பிடுங்க. ஏன் சொல்லிட்டேங்களா, நம்ம இதயத்தில் இருக்கிற அந்த செல்லுங்கெல்லாம் மொத்தம் வந்து அரிக்காத இது பட்டு சூப்பராக இருக்குமா பலாப்பழத்தை. இதுக்கு உதாரணமே அவர் சொன்னார். இப்போது ஒரு கட்டை இருக்குதுன்னா அந்த கட்டையை போயிட்டு ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு போய் பாருங்க, செல்லு கரையான் பூச்சி மொத்தம் அப்படியே அரிசி போயிருக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்பு அரிச்சிருமா, அதில் இருக்கிற செல்லு கூட தடுக்கிற சக்தி வந்து அந்த பலாப்பழத்துக்குல. இன்னைக்கு போகிறீங்க, ஒவ்வொரு பலாப்பழத்தை வாங்கி வீட்டில் எல்லாம் உடச்சி ரெண்டு ரெண்டாக உடச்சி எல்லாரும் சாப்பிட்றீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. விருந்தும் மருந்தும் அளவோடு சாப்பிட்ணும். மூணு வேளைன்னா மூணு வேளை. அதுக்கு பலாப்பழம் கட்சி சாப்பிட்றாதீங்க, அளவாக சாப்பிடுங்க, ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதோட கொட்டையை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை எடுத்து அரைச்சி போட்டு முகத்தில் போடுங்க. எங்கள் அண்ணனு மூஞ்சி சுருங்கி போயிருந்தோட பல பலன்னு இருப்பீங்க, பல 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 பலன்னு இருப்பீங்க. அந்த கொட்டையை இது போட்டு நசுக்கிட்டு, என்ன கொட்டையா என்ன கொட்டையா பலா கொட்டையை போட்டு நசுக்கி போட்டு ஜம்முன்னு முகத்தில் பூசுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. எங்கள் அண்ணனுக்கு பல பல பலன்னா தான் காரு பல பல வாங்க முடியும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல் கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தரேங்க. பெட்ரோல் ஏசி போட்டா சில்லுன்னு இருக்க வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கு சார். நன்றி, வணக்கம் சார்.